அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய தாரை பலன். இன்று அதிர்ஷ்டங்கள் நிறைந்த ஒரு முயற்சி பலித நாள். இன்று ஷேம தாரை. இன்றைய பொது பலன்: தூய உடை, உற்சாகம், நற்காரியம் செய்தல், நல்லோர் சேர்க்கை, பந்து மித்திரர் வருகை, படுக்கை சுகம், தனலாபம், அரசினர் பேட்டி மற்றும் காரிய அனுகூலம். இன்று உங்கள் புது முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். இன்று குழந்தை பாக்கியத்திற்கு மருத்துவ சிகிச்சைகள் மேற்கொள்ள, டெலிவரி டேட் குறிக்க, மருத்துவமனையில் சேர, மருந்துண்ண சிறந்த நாள். திருமணம் போன்ற அனைத்து வித சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடத்த, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் தொடங்க, சுபகாரியங்கள் கலந்து கொள்ள சிறந்த நாள். வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை அனுகூலம் தரும். முக்கிய நிதி பரிவர்த்தனைகள், வங்கி பரிவர்த்தனைகள், கடன் கட்ட சிறந்த நாள். இன்று கல்வி கற்க, கல்வி நிலையங்களில் சேர, புதிய வித்தைகள் கற்க சிறந்த நாள்.